இன்னைக்கு வந்து பள்ளி பாடம் முடிஞ்சது. அடுத்து நாம வாழ்க்கை பாடம் பார்க்கலாம். அதாவது நேத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ராப்ளம் கொடுத்திருந்தேன். யார் யாரெல்லாம் வந்து பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க? விக்ரம், உனக்கு ஒரு ப்ராப்ளம் கொடுத்திருந்தேன்ல, என்ன ப்ராப்ளம் கொடுத்திருந்தேன்?
சார், பப்ளிக் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, ஆஹ் சொந்தக்காரங்களாம் திட்டுவாங்க, ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் திட்டுவாங்க. நான் மனசு உடைஞ்சு உட்காந்து என்ன பண்ணணும்னு தெரியாது. என் வாழ்க்கையே போயிடும். கடைசியில தற்கொலை முயற்சிக்கு தான் சார் நான் வருவேன்.
நான் உன்னுடைய ப்ராப்ளத்தை கேட்கல, அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு தான் கேட்டேன்.
என்னோட சொல்யூஷன் தேடவே முடியலைங்க சார்.
எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் பாடத்துல தோத்தவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த தோல்வியிலிருந்து பாடத்தை கத்துட்டு நாம அதுல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணுவோமே வெளிய தற்கொலை அப்படிங்கிறது எந்த விதத்திலும் தீர்வாகாது. சந்திரிகா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் கொடுத்திருந்தேன், என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க?
புலிக்கிட்ட மாட்டிக்கணும்னா எப்படி தப்பிச்சு வரணும், மீண்டு வரணும்னு ஒரு ப்ராப்ளம் தந்திருந்தீங்க. நிறைய புக்ல சர்ச் பண்ணி இதற்கான தீர்வை கண்டுபிடிச்சேங்க சார். சார், எந்த ஒரு விலங்குமே நம்மளுக்கு நேருக்கு நேரு நின்னா எப்பவுமே உடனே தாக்காதுங்க சார். மறைமுகமா நின்னாலுமே பதுங்கிதாங்க சார் பாயும். எதிரியோட பலம் என்னன்னு ஃபர்ஸ்ட் அதை யோசிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம அதை தாக்குறதுக்கு தயாரா இருக்கணும். நம்ம முதல்ல வந்து ஏதாவது ஃபர்ஸ்ட் ஆயுதம் இருக்கான்னு பார்க்கணும். அது எதுவுமே இல்லைன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதோட கண்ணை தான் தாக்கணும்.
வெரி குட், நீங்க சொல்றது கரெக்ட் தான். எந்த ஒரு விலங்குமே அதனுடைய கண்ணை தாக்கிட்டோம்னா நிலை குலைஞ்சு போயிடும். நம்மளை விட எதிரி ரொம்ப பலம் வாய்ந்தவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அது தன்னை காத்துக்கிறதுக்காக அந்த இடத்தை விட்டு ஓடிடும். சரிங்களா? ஒரு அற்புதமான ஒரு தீர்வை இந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
யார் இங்க வாத்தியாரு? என் பையன் அடிச்சது யாரு?
மேம், கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பையன் அடிக்க யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? எதுக்கு கண்ணு ஜாக்கிரால அடிச்சிருக்கிறீங்க?
ஏங்க, முதல்ல உங்க பையன் என்ன தப்பு பண்ணான்னு கேட்டீங்களா?
என்னதான் தப்பு பண்ணாலும் பையன் அடிக்க கூடாதுல்ல? அப்படி என்னதான் தப்பு பண்ண என் பையன்? அடிக்க கூடாதுன்னு சட்டமே இருக்குல்ல, எப்படி நீங்க அடிக்கலாம்? என் வீட்டுக்காரரு பஞ்சாயத்து தலைவர், அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு வேலையே இல்லாம பண்ணிடுறேன் பாரு. நான் இதை கலெக்டர் வரைக்கும் கொண்டு போவேன்.
ஏங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ஏங்க, உங்க பையன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் பேக்ல இருந்து காசு எடுத்துட்டான். இது தப்புன்னு நான் அவன்கிட்ட அன்பா சொன்னேன். அதே தப்ப நேத்தும் பண்ணான். நான் கொஞ்சம் அதட்டி சொன்னேன். ஆனா அதே தப்ப மறுபடியும் இன்னைக்கும் பண்ணான். அதனாலதான் ஸ்டூடெண்ட் முன்னாடி அடிச்சா தப்புன்ட்டு அவன் தனியா கூட்டு போய் ரெண்டு அடி கொடுத்தேன். எதுக்காக அடிச்சேன்னா, தப்பு பண்ணா அடிப்பான்னு தெரிஞ்சதுன்னா அவன் மறுபடியும் தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கறதுக்காக தான்.
அதுக்காக கை வச்சிருவீங்களா நீங்க? இதை நான் பெருசு பண்ணாம விட மாட்டேன்.
சார், உங்களை பார்க்க கலெக்டர் வந்திருக்கார்.
கலெக்டரா? அப்ப இந்த அம்மா தான் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிடுச்சோ?
சார் சார் என்ன ஞாபகம் இருக்குங்களா?
இல்ல சார், எனக்கு ஞாபகம் இல்ல.
சார், உங்களுடைய முன்னாள் மாணவன் சக்தி சார் நானு.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், நான் படிச்ச கிளாஸ்லயே நான் தான் உங்கள்கிட்ட அதிகமா அடி வாங்கின பையன்.
ஆமா, அன்னைக்கு எத்தனை அடி வாங்கினேன். ஆனா இப்ப உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அன்பான மாணவ செல்வங்களே, ஒரு ஆசிரியருக்கு பெருமை சேர்க்கணும்னா இந்த மாதிரிதான் பெருமை சேர்க்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு நீங்களும் இந்த மாதிரி வந்தா நான் மட்டும் இல்லை, இந்த நாடே சந்தோஷப்படும்.
டியர் ஸ்டூடெண்ட், அன்னைக்கு நான் ஆசிரியர்கிட்ட அடி வாங்கினதுனாலதான் இன்னைக்கு ஊரெல்லாம் பாராட்டுற அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன். ஆசிரியர்கிட்ட அடி வாங்காத மாணவன் கண்டிப்பா ஊரெல்லாம் அடி வாங்குவார். ஆசிரியர் அடிக்கிறாங்க அப்படின்னு பெற்றோரெல்லாம் கோவப்படாதீங்க.
ஒரு கல்லு அழகிய சிலையாகும்னா அது உளியிட்ட அடி வாங்கித்தான் ஆகணும். அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவன் வந்து நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடிப்பாங்க.
சார், சிஎம் மீட்டிங்க்கு நான் உடனே கிளம்பணும்.
சார், ஒரு ஆசிரியரோட பெருமை என்னங்கிறத நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப சொல்றேன் சார், இனிமே என் பையனை எத்தனை அடி வேணாலும் அடிங்க சார்.
ஆசிரியரின் கைகள் எப்பொழுதெல்லாம் கட்டப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சில மாணவர்களின் வழி தடம் மாறி அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது.